ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ டைட்டிலை பார்த்தா இந்த வீடியோக்குள்ளேயே வந்திருப்பீங்க. நம்ம நம்ம எதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா, நம்ம வெள்ளியங்கிரி மலைக்கு எப்படி போகிறோங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலை வந்து வருஷத்தில் த்ரீ அண்ட் ஃபோர் மந்த்ஸ் மட்டும்தான் ஓப்பனிங்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்தில் பிப்ரவரி ஒன்றாந்தேதி ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த மலைக்கு அதாவது அடுத்த வாரம் சனிக்கிழமை பதினஞ்சாந்தேதி நம்ம ஒரு கேங் ட்ரிப்பாக போகலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம ஏன் இது சனிக்கிழமை பதினஞ்சாந்தேதி போகிறோம்னா, ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை பதினாலாந்தேதி தான் பிளான் போட்டது. அன்றைக்கி லவர்ஸ் டே அண்டு மேக்ஸிமம் யாரும் வரமாட்டாங்க பசங்க எல்லோரும் சொல்லிட்டு என் கூட ஒரு பழைய பசங்க ஒரு பத்து பேர் வரலன்னு சொன்னாப்புல. அதனாண்டி தான் இந்த பிளானை வந்து வெள்ளிக்கிழமையாக தள்ளி போட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாரி சனிக்கிழமையாக போட்டிருக்கு. நம்ம ஏன் இந்த மாதம் ஃபஸ்ட்லேயே போகிறோம்னா, இப்போ இந்த ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்லேயே நம்ம போனால் தான் இங்கே புது ஒரு அனுபவம் இருக்கும். அதாவது போன வருஷம் நாங்கள் போயிருந்தப்ப நல்ல பாதையாக ஆளுக்கு எல்லோரும் நிறைய பேர் போய் நல்ல பாதையாக ரெண்டு நிறைய ரொம்ப கடையெல்லாம் இருந்துச்சு. இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே போனால் ஒரு புது காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு அட்வென்ச்சர்ஸாக இருக்கும். கடைகள்லாம் இருக்காது, மேக்ஸிமம் கடையெல்லாம் இருக்காது. ஒரு தெளிவாக ஒரு அட்வென்ச்சர்ஸாக இருக்கும், ஒரிஜினல் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்கிறக்காண்டி நம்ம இது ஸ்டார்டிங்லேயே போகலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, சதுரகிரி, வெள்ளியங்கிரி, இதே மாதிரி நிறைய ஹில் ஸ்டேஷன், அகத்தியர் ஹில்ஸு, அது மாதிரி நிறையா ஹில்ஸுக்கு போகிறக்காண்டி பிளான் போட்டுட்ருக்கோம். நீங்களும் வரணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோவே போட்டுட்ருக்கோம். ஏன்னா ரொம்ப பேர் வீட்டிலே இருந்துட்டு, அதாவது விவரம் தெரியாமல் ஒரு பதினெட்டு இருபது வயசுக்குள்ளே, இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருப்பாங்க. வெளியே போக தெரியாது, இன்ன வரைக்கும் தனியாக போகாமல் ரொம்ப பேர் இருப்பாங்க. அதனாண்டி அவங்களையும் இந்த ட்ரிப்பில் சேர்த்துக்கிட்டு ஒரு கேங்காக அப்படியே போகலாம்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ட்ரிப்புக்காண்டியே நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தா அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணால் அங்கே எப்போ எந்தெந்த டேட்டில் எங்கெங்கே போகிறோமோ அது எல்லாமே அந்த குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். நம்ம யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணுவோம். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். நீங்கள் செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெள்ளியங்கிரி ட்ரிப்பில் நீங்களும் வர்றதா இருந்தால் என் mobile number double seven zero eight three double zero double one two அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுவேன்.
கமெண்டில் கூட போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஃபஸ்ட்டு எனக்கு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, இல்லைனா குரூப்பில் ஜாயின் பண்ணி அதில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஒன் ஹவரில் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி ரீப்ளை பண்ணலைன்னா நீங்கள் திரும்ப கால் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நம்ம சேனல் வர வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லுங்கிற பட்டனை டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.